ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு ரெமெடி எடுக்கிறதுக்கு ஒரு விஷயம், அருமையான விஷயம் சொல்கிறேன், இதை பயன்படுத்திக்கிங்க. பொதுவாக ஒரு ஜாதக கட்டத்தில் எந்த லக்னமாக நீங்கள் பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்திற்கு லக்னம் 1ஆம் பாவம் 2ஆம் பாவம்னு வேற வச்சு நீங்கள் எண்ணி 9ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய அந்த பாவகத்தில் என்ன கிரகம் போய் உக்காருது, அதோட அதிபதி என்னன்னு பாருங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று உக்காரக்கூடிய கிரகம் அல்லது அதனுடைய அதிபதி. இப்போ மேஷமே எடுத்துக்கோங்க. மேஷம் 9ஆம் பாவகம் என்னன்னு கேட்டிங்கன்னா தனுஷு. தனுஷுங்கும் போது குரு பகவான். அந்த குரு பகவான் தான் உங்களுடைய அதிபதி. அவங்க எங்க வேணாலும் போய் உட்காரட்டுங்க. ஆனால் ஒவ்வொரு லக்னத்திற்கும் 9ஆம் அதிபதி யாராக இருந்தாலும் அல்லது அந்த 9இல் எந்த கிரகம் இருந்தாலும் இந்த மாலையை நீங்க அனுபவிங்க. கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எதை நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது சீக்கிரமா உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு புகழாக இருக்கட்டும், எதுவோ அது உங்களுக்கு சீக்கிரமாக கிட்டக்கூடிய ஒரு தாந்திரிகம், ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ 9ஆம் அதிபதி சூரியன் அல்லது 9ல சூரிய பகவான் இருக்கார் அப்படின்னா நீங்கள் உத்ராட்ச மாலை அணியலாம். சிவன் அப்படின்னு வழிபாடே சூரியனுக்கு தான். அப்ப சூரிய கிரகமான சிவனுடைய வழிபாடான உத்ராட்ச மாலையை நீங்க அணியணும். அதுக்கும் சில ஐதீகங்கள் உண்டு. ஒரு சிவனடியார்ட்ட வாங்கி அவங்ககிட்ட இருந்து நீங்க ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கி அணியலாம். அல்லது நல்ல ஒரு பிரசித்த பெற்ற ஒரு கோயிலில் வாங்கலாம். அல்லது யாத்திரையெல்லாம் சொல்லக்கூடிய அந்த காசி யாத்திரை, ராமேஸ்வரம், இது மாதிரி ஒரு புனிதமான அந்த இடத்துல இருந்து நீங்கள் உத்ராட்ச வாங்கிட்டு வந்து அதை கோத்து போடக்கூடிய அமைப்பு எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஆக மொத்தத்தில் சூரிய பகவான் தொடர்போ அதிபதியாக இருந்தால் உத்ராட்ச மாலை அணிவது மிக மிக சிறப்பு. இதைவிட உங்களுக்கு சூட்சுமம், ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் எந்த 6 முகமா, 5 முகமா, 2 முகமா, இது மாதிரி பல கன்ஃபியூஸ் இருக்குது. இதை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. சூரியனுடைய அமைப்பு கொண்டவங்க அனைவருமே 9ஆம் பாவத்துடைய தொடர்பு உடையவங்க.
துராட்ச மாலை அணியுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, எல்லா சகல சம்பத்தும் கிடைக்கும். அடுத்தபடியாக சந்திர பகவான். சந்திர பகவான் அப்படின்னா ஜலம், நீர் சம்பந்தமான அமைப்பு. அப்ப அந்த மனோகாரகன் உங்களுடைய 9ஆம் அதிபதியாகவோ 9ஆம் இடத்துலயோ அமருது அப்படின்னா ஸ்படிக மாலை. நீங்க சொல்லுவீங்க ஸ்படிக மாலைனா கோபம் வர்றதுக்கு தானே போடுவீங்க, அப்படி இல்லைங்க. சாந்த குணத்தையும் குளிர்ச்சியான எண்ணத்தையும் எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் மன அமைதியும் கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்படிக மாலை. இந்த மணிமாலையும் நீங்க கவனமா நீங்க வாங்கி அணியணும். உங்களுடைய சந்திரனுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். சந்திர பகவான் விருச்சிகத்துல நீஷம், அவங்க அணியலாமா வேண்டாமா, மற்ற கிரக பாவ கிரகமோ சுபகிரக தொடர்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துக்கிட்டு சந்தேகத்தை நீங்க நிவர்த்தி பண்ணிட்டு அணிஞ்சுக்கிட்டா மிக சிறப்பான உன்னதமான பலனா இருக்கும். 9ஆம் அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கு, அல்லது 9இல் செவ்வாய் உக்காரார் அப்படின்னா நீங்க என்ன அணியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் வெள்ளியிலேயோ அல்லது நல்ல ஒரு நரம்புலையோ கோத்து ஒரு பிளெஸ்ஸிங்கோட கோயிலில் வச்சு அர்ச்சனை பண்ணி, அல்லது கோயிலில் சுவாமிக்கு வந்துட்டு அந்த அபிஷேக ஆராதனை பண்ணுவாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் உங்களை மணிமாலையெல்லாம் கழட்டி போட்டு அதில் நீங்கள் அந்த அபிஷேகத்தோட பண்ணி நீங்கள் வாங்கி போட்டாலும் சிறப்பு. எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசி இதை எப்படி நம்ம உபயோகிக்குங்கிறதையும் சொல்கிறேன். அப்போ செவ்வாய் பகவான் இருந்தால் பவளமணி மாலை அணிஞ்சு கொள்வது மிக சிறப்பு. செவ்வாய்ங்கிற தோஷம் உள்ளவங்களும் இதை அணிஞ்சுக்கலாம். இதில் நிறைய வகைகள் இருக்கு. ஒரிஜினல் எதுன்னு பார்த்து கவனமாக போட்டுக்கணும். கண்டிப்பாக வெள்ளியில கோத்து போகிறது தான் மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக புதன் பகவான். 9ஆம் இடத்துல புதன் பகவான் தொடர்போ, புதன் பகவான் அங்க இருக்கிறார், அல்லது 9ஆம் அதிபதியே புதன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா துளசி மணி மாலை போடலாம். இதுவும் ஒரு சில கேள்விகள் இருக்கும். துளசி மணி மாலை நம்ம போடலாமா போட வேண்டாமா, எந்த கிரகம் நமக்கு பாக்கியமா இருக்குதுன்னு நினைக்கிறதோ அதை நம்ம பயன்படுத்தினா கண்டிப்பா சக்சஸை கொடுக்கும். ஸோ நீங்க அப்ப துளசி மாலையை சின்னதா நீங்க வெள்ளியில அல்லது அந்த ஒரு இந்த செம்பு கம்பி மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி டைப்ல நீங்க வாங்கி போடணும். நல்ல பெருமாள் கோயில வச்சு வழிபாடு எடுத்து போடும் பொழுது சிறப்பாக இருக்கும். நல்ல கல்வி ஞானம், தொழில், நல்ல ஒரு புத்தி கூர்மை இதெல்லாம் கிடைக்கும். புதன் அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான கிரகத்தோட வலிமையையும் 9ஆம் பாவத்தோட பாக்கியத்தையும் பெறக்கூடிய சிறப்பு. அடுத்த விஷயம் குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கும் பொழுது வியாழக்கிழமை சந்தன மாலை, சந்தனம் இட்டுக்கிறது இதெல்லாம் சிறப்பு. சந்தன மாலை எப்படின்னா கொஞ்சம் கவனமாக பத்திரமா வச்சுக்கணும். அதில் இந்த கேரளாலெல்லாம் நீங்கள் போயிட்டு ஒரிஜினல் சந்தன மாலை நல்லா சிறப்பாக கிடைக்கும். இது ரொம்ப பெருமாளுக்கும் உகந்தது, குரு பகவானுக்கும் உகந்த மாலை சந்தன மாலையிலேயே சின்ன சின்ன மணிக்கோத்த மாதிரி டைட்டாக கெட்டியாக இருக்கும். அதை பார்த்து கவனமாக வாங்குங்க. மேக்சிமம் தங்கத்தில் போகிறது மிக மிக சிறப்புங்க. அதற்கான சூட்சுமங்கள்லாம் ஃபோன் பண்ணுங்க, சொல்கிறேன். அடுத்த விஷயம் வெள்ளின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் 9ஆம் அதிபதியாகவோ 9இல் நின்று உங்களுக்கு இருந்தால் இந்த பாக்கியம் நமக்கு வேணும். சுக்கரனால நமக்கு வேணும். ஏன்னா அசுர குரு போய் தேவகுரு இடத்துல நிற்கிறதோ 9ஆம் இடமே அந்த பாக்கியத்தை கொடுப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் வரும். உங்களுக்கு என்ன அப்படின்னா தாமரை மணி மாலை அப்படின்னு இருக்கு. அதை வாங்கி முறைப்படி ஆகம முறைப்படி நீங்க அணிஞ்சுக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். என்ன கிடைக்குங்க? பொன் பொருள் தர்தினியம் நீக்கும், நல்ல பணவரவு கிடைக்குங்க. சனி பகவான், இந்த கருங்காலி அப்படிங்கிறது சனி பகவானுடைய மாலைங்க. இதுல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. சனி பகவான் ஒரு மோதிரம் போடுறோம், லக்கி ஸ்டோன் போடுறோம், அல்லது மணி மாலை போடுறோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டா நம்மளுடைய நெகட்டிவை எடுத்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கறக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் சக்சஸ் அடைவதற்காக தான் சனி பகவானா இருந்தாலும் எந்த கிரகத்துடைய மாலையும் நம்ம போடுறோம். அப்ப இந்த கருங்காலி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் உச்சம் பெற்றவங்க தவிர்த்துக்கலாம் ஒன்று. அதே போல சனி பகவான் நல்ல மறைவிடத்துல இருக்கிறவங்க ஆக்டிவேட் பண்றதுக்காக போடலாம். 8ஆம் நம்பர்ல 8ல 26ல பிறந்தவங்க போடலாம். 17ஆம் நம்பர் பிறந்தவங்க போடக்கூடாது. இது மாதிரி சில சூசும ரகசியங்கள் இருக்குது இந்த கருங்காலிக்கு. அதனால என்ன ஆகும் அப்படின்னா பொருள் அதை கெடுத்தா நம்மளோட உயிர் பாவத்தை கெடுக்காது. என்ன அப்படின்னா கணவன் மனைவியோ அல்லது குழந்தையோ ஏதோ பிரச்சனையை கொடுத்துரும், இந்த உயிர் காரகத்துவத்தை தொடும். அப்படி இல்லைன்னா நம்ம நல்ல மேன்மையில இருக்குது கருங்காலி போட்டோம்னா டவுன் ஆக்கிறோம். இது டவுன் ஆகிறதா அல்லது உயர்வான இடத்துக்கு போறதா, இந்த ரெண்டு விஷயத்தையும் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு கருங்காலி நீங்க போடணும். மூன்றாம் பாவத்தை ரொம்ப கவனமா எடுத்து பார்க்கணும். இது கையில போறதா மாலையா கழுத்துல போட்டுக்கிறதா அப்படிங்கிறத சந்தேகம் உங்களுடைய ஜாதக கட்டத்தை ஒரு அனலைஸ் பண்ணிட்டு போட்டுக்கலாம். அடுத்தது ராகு பகவான். ராகு பகவான் அப்படிங்கிறவங்க செங்காலி போடலாங்க. செங்காலி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஜெயத்தை கொடுக்கக்கூடியது, வெற்றியை கொடுக்கக்கூடியது, நம்ம மருத்துவ குணம் அதில் இருக்குங்க. ஏன்னா ராகுனாவே கொஞ்சம் நோய் நொடியை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும், கெட்ட பேரை கொடுக்கும், போதைக்கு அடிமையாக்கும். சில விஷயத்துக்காக தான் இந்த புனிதத்துவமான மாலையை போட்டோம்னா நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கறதுக்காக தான் ரெமெடி எடுக்கிறோம். அது நல்ல ஒரு அமைப்பா இருக்கும், நம்பிக்கையோட செய்யணும். அடுத்தது கேதுங்க. கேது 9ஆம் பாவத்திலேயே இருக்குது.
அல்லது 9க்கு அதிபதி கேது பகவான அந்த நட்சத்திரம் அமையுது அப்படின்னா நட்சத்திர சாரத்தை நம்ம தான் அந்த அதிபதினு எடுக்கிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு கேட்கும்போது, அல்லது கேது திசை 7 வருஷம் நடக்கிறவங்க கூட இந்த ராகு கேது பாவ கிரகத்துக்கு மட்டும் நீங்க அந்த காலகட்டத்தில் போட்டுக்கலாம். 18 ஆண்டுகள் ராகுனா கேது உங்களுக்கு 7 ஆண்டுகள். ஸோ இதெல்லாம் எப்படின்னா அது பெருக்கும், இது சுருக்கும். அப்ப குரு என்ன சுபிக்ஷமா இருந்து பார்த்துச்சுன்னா இதை இரண்டையும் தடைய நீக்கும். இதுக்கெல்லாம் ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ராகு கேதுவுடைய பிரச்சனைகளை தீக்குவதற்கு சந்தன மாலைங்கிற குருவை நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே போல கேதுவுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜடாமுடியோட இருக்கக்கூடிய குருவாக இருந்து அருளாசி செய்யக்கூடிய ஜடாமுடி இருக்கணும் அவங்களுக்கு. அவங்க தரிச்சிருக்கக்கூடிய துணி எப்படி அப்படின்னா, ஆன்மீக ரீதியாகவும் ஒரு சன்னியாசியாகவும் இருக்கக்கூடியவங்க கிட்ட மட்டுமே ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுடைய பாத ரட்சகைம்பாங்க. அப்ப அவங்களுக்கு பாதகை வாங்கி கொடுத்து நல்ல சாஸ்தார்த்தமா விழுந்து கும்பிட்டு ஒரு வஸ்திர தானம் கொடுத்து உணவு வாங்கி கொடுத்து தான தர்மங்கள் செஞ்சுட்டு நீங்க கண்டிப்பா சந்தன மாலையோ அல்லது நீங்க உத்ராட்சையோ போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு கேதுவை பத்தி புரிஞ்சிருக்கும். அந்த பிளஸ்ஸிங் எங்க வாங்கணுங்கிறத முக்கியம். ஸோ ஒவ்வொரு 9ஆம் பாவத்துல இந்த 9 கிரகங்களுடைய கனெக்டிவிட்டி, தொடர்பு அல்லது அதிபதி எந்த இடத்துல இருந்தால் எனக்கு பாக்கியம் கிடைக்கலங்க, எந்த ஒரு விஷயமும் சக்சஸ் ஆக மாட்டேங்குதுன்னு பிரேக் ஆகுது அப்படின்னா இதை முயற்சித்து பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட செய்யுங்க, நல்ல வழிபாட்டோட செய்யுங்க, வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு பதிவுலையும் ஸ்பெஷலா நல்ல கருத்துக்களை ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.